கண்ணியமானவர்களே, இந்த வருடம் முழுவதும் நம்மினுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் குறைய குறைய பெருகிக் கொண்டே இருக்கக்கூடிய நபி அவர்கள் கூறிய ஆதாரபூர்வமான ஒரு அற்புதமான சூரா ஒன்றை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ரமலானினுடைய முதல் நாள்ல, முதல் நோன்பினுடைய நாள்ல நாம் எல்லோரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு சூறாவை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்க ஓதிட்டீங்க அப்படின்னா நீங்க கவலையே பட தேவையில்லை. இந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுடைய பாக்கெட்டிலிருந்து குறையக்கூடிய பணம் பெருகி கொண்டே இருக்கும். செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அது மட்டுமல்லாமல் நபி அவர்களே சொன்னாங்க, இந்த நோன்புல, நோன்பினுடைய மாதத்துல, ரமலானினுடைய மாதத்துல யார் இந்த ஒரு சூறாவை ஓதுறாங்களோ அவர் ஒரு வருடம் அல்லாஹ் தஆலா அவருடைய ரிசுக்குல பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி கொடுப்பான். அவருக்கு ரிசுக்குல தட்டுப்பாடே ஏற்படாது அப்படின்னு நபி அவர்கள் சொன்னாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவரினுடைய ஒரு வருட பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்னைக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு சூறாவை இன்றைய இரவு முடிவதற்குள்ள அனைவரும் ஓதிக்கொள்ளுங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு வருடத்துல அடுத்த ரமலானினுடைய மாதம் வருவதற்கு முன்னாடியே உங்களை அல்லாஹ் மிக பெரும் கோடீஸ்வரராக, பணக்காரராக மாற்றி விடுவான். இந்த ஒரு சூறாவை நீங்க ஓதுவதின் பரக்கத்தினால். அப்படிப்பட்ட அந்த சூரா என்ன, அதை எப்படி ஓத வேண்டும், எத்தனை முறை ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு சூரா வேறு ஒன்றும் கிடையாது, சூரா ஃபத்தஹ். இன்னும் இந்த ஒரு சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையில பல முறை அவர்களினுடைய வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. சஹாபாக்களினுடைய வாழ்க்கைக்கும் உதவிகரமாக இருக்கின்றது. இந்த ஒரு சூரா எதை பற்றி குறிப்பிடப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஹுதைபியா உடன்படிக்கை, ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையை பற்றி தான் இந்த ஒரு சூறாவினுடைய பேச்சு இருக்கும். ஆக இந்த ஒரு சூரா குர்ஆனிலேயே 48வது சூறாவாக வெறும் 29 அத்தியாயங்களை கொண்ட, ஆயத்துகளை கொண்ட ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை ஒரே ஒரு தடவை இன்றைய இரவு முடிவதற்குள்ள ஓதிட்டீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களினுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்புல பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுத்துருவான். அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனைக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் சொந்தமாக வீடு இல்லாம திருமணம் நீண்ட நாளாக திருமணமாகியும் சொந்தமாக வீடு இல்லாம வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, வீடு இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை இன்றைய இரவுல ஓதுங்க. அடுத்த மாதம் ரமலானுடைய மாதம் வருவதற்கு முன்னாடி நீங்கள் சொந்தமான வீட்டில் இருப்பீங்க. சொந்தமாக ஒரு வீடு கட்டி நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் சந்தோஷமாக வாழுவீங்க. அதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அந்த அளவிற்கு இந்த ஒரு சூறா பவர்ஃபுல்லானது, நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரும். இந்த ஒரு சூறாவை எத்தனை தடவை ஓத்தோம்னா வெறும் ஒரு தடவை. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய 29 அத்தியாயங்களை கொண்ட ஒரு சூறா. இந்த சூறா அரபி எனக்கு ஓத தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கவலையப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டி நாங்கள் தமிழில் செஞ்சு வச்சுருக்கோம். தமிழில் அதை கரப்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த லிங்க்கின் இந்த தமிழனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணுறேன். அனைவரும் இன்று ஒரு நாள் என்ன வேலைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஒரே ஒரு சூறாவை மட்டும் ஒரு தடவை ஓதிருங்க. நாளைக்கு இந்த சூறாவை ஓதுறதுனால நீங்களே சொல்லுவீங்க, அல்லாஹு தாலா உடனடியாக இந்த என்னுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்திட்டானே, உடனடியாக என்னுடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லி நீங்களே சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவிற்கு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரா ஃபத்தஹ் இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.